வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகள், நம்ம கார்டனில் உதிர்ந்து விழுற இலைகள், கவாத்து பண்ணும்போது கிடைக்கிற கிளைகள், அறுவடை முடிஞ்ச செடிகள் எல்லாத்தையுமே மக்க வச்சு உரமாக தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டிகளில் வளர்கிற பூச்செடிகள்னாலும் சரி, காய்கறி செடிகள்னாலும் சரி, நல்லா பூக்கவும் நல்லா காய்க்கவும் வெளியே இருந்து தான் உரங்கள் வாங்கி கொடுக்கணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே சத்தான உரங்கள் தயாரிச்சிடலாம். பூக்கள் பூக்கிறதுக்கு தயாராக இருக்கிற சாமந்தி செடிகளை பார்க்குறோம். இந்த செடிகளை பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லாகவும் இருக்குது, கொஞ்சம் பூச்சிகள் பாதிப்பும் இருக்கிற மாதிரி தெரியுது. கடுகை வச்சு ஒரு கரைசல் தயாரித்து இந்த மாதிரி செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம், மண்ணுக்கும் கொடுத்தோம். இப்போ அதோட ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கரைசலை செடிக்கு கொடுத்து 10 நாள் தாங்க ஆகுது. அதுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் தெரியுது பாருங்க. செடிக்கு நோயும் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு, செடியும் கொஞ்சம் ஷைனிங்காக மாறி இருக்கு, பச்சை பசேல்னு ஆயிருக்கு. அந்த மொட்டுக்கள்லாம் நல்லா பெருசாக இருக்குது. காரணம் என்னென்னா கடுகுல நிறைய சத்துக்களும் இருக்குது, தவிர ஒரு பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது. இந்த மொட்டுக்கள் விரிகிற நேரத்தில் செடிகளுக்கு சரியான சத்துக்கள் கிடைக்கணும். இந்த கரைசலை நம்ம மண்ணுக்கும் கொடுத்தோம், பூச்செடிகளுக்கு மட்டும் இல்லை காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுத்தோம். இந்த கரைசல் தயாரிக்கிறத பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோவும் கொடுத்துருந்தோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ கரைசல் கொடுத்ததோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். இப்போ நல்ல ஒரு ரிசல்ட்டை பார்க்குறோம் பாருங்கள். மொட்டுக்கள் விரிகிற நேரத்தில் செடிகளுக்கு சரியான சத்துக்கள் கிடைக்கலன்னா மொட்டுக்கள் வந்து பெருசாக வளராது, சரியாக மலரவும் முடியாது. அப்படியே மலர்ந்தாலும் அந்த பூக்கள் சின்னதாக இருக்கும், டல்லாக இருக்கும் அந்த கலரை பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி சத்தான கரைசல்கள் கொடுக்கும்போது நல்ல பெரிய பூக்களாக நல்ல பிரைட்டான கலரில் பூக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் சாமந்தி செடிகள் வளர்த்தா இந்த மாதிரி கரைசல் தயாரித்து கொடுங்க. பொதுவாக எந்த செடினாலும் சரி, விதை போட்டு நாற்று உருவானதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே பிடுங்கி வேறு தொட்டிக்கு நடவு பண்ணிடணும். அப்படி நடவு பண்ணாமல் ரொம்ப நாள் கழித்து நம்ம நடவு பண்ணால் அந்த செடி நல்லா வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த அவரைக்கொடியை நம்ம பார்க்குறோம். இது பூ பூத்து காய்கள் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குது. இந்த நேரத்தில் இதை பிடுங்கி நடுற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டுச்சு. அதை வேரில் இருக்கிற மண்ணை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு ஒரு தொட்டியில் நம்ம வேறு புது மண்கலவை தயாரித்து தான் நம்ம நடவு பண்ணோம். இந்த செடியை நடவு பண்ணும்போதே இந்த செடி நல்லா வருமா வராதாங்கிற சந்தேகமும் எனக்கு இருந்தது. இருந்தாலும் நம்ம 3 செடிகளை நடவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்போ இந்த செடியை நடவு பண்ணியிருக்கோம். இதோட ரிசல்ட்டை எப்படின்னு பார்க்கலாம். நல்ல வெயில் படுற இடத்துல தான் செடியை நடவு பண்ணியிருந்தோம். எந்த வாட்டமுமே இல்லாமல் செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நிற்கு பாருங்க. செடி நல்லா பச்சை பசேல்னு ஆரோக்கியமாக துளிர்த்து வந்திருக்கு பாருங்க. நானே இந்த மாதிரி வரோன்னு எதிர்பார்க்கல. இப்போ வெர்டிக்கலாக ஒரு பந்தலும் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரிசல்ட் வீடியோக்களை பார்க்கும்போது உங்களுக்கு செடி வளர்ப்பில் ஒரு பெரிய நம்பிக்கை வரும்.
எனக்கும் இதை பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புண்ணாக்கு கரைசலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தயாரிக்கிறாங்க. நான் ஒரு முறையில் தயாரித்து நம்ம செடிகளுக்கு 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி தவறாமல் கொடுத்துக்கிட்டு வர்றேன். இந்த மாதிரி புண்ணாக்கு கரைசலை கொடுக்கும்போது செடிகள் அசுர வளர்ச்சி அடைகிறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய அறுவடையை நமக்கு கொடுக்குது. மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். இந்த புண்ணாக்கு கரைசலை ஊற்றி கரெக்டாக 2 வாரத்தில் இந்த செடியோட ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். புண்ணாக்கு கரைசல் கொடுத்து 2 வாரத்தில் தக்காளி செடியோட வளர்ச்சியை பாருங்கள். நல்ல பச்சை பசேல்னு இருக்குது. தரை தோட்டத்தில் மண்ணில் வளர்கிற மாதிரி எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கார்டனோட செழிப்புக்கு காரணம் இந்த புண்ணாக்கு கரைசல் தான். நேற்று கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களோட பீர்க்கங்காய் கொடியில் பிஞ்சுகள் வந்து வெம்பி வெம்பி போகுதான், அதுக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாங்க. நான் புண்ணாக்கு கரைசல் தயாரித்து கொடுங்கன்னு ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருந்த லிங்கை கொடுத்துருந்தேன். இப்போ பாருங்கள், நம்ம கொடி காய்கறிகள் எவ்வளோ காய்களோடு இருக்குன்னு. கொடிகள் நல்லா செழிப்பாகவும் இருக்குது. இந்த கொடி காய்கறிகளுக்கெல்லாம் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தவறாமல் இந்த புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருவேன். மண்ணுக்கு ஏதாவது திட உரங்கள் கொடுப்பேன். நான் பெருசாக நம்ம கார்டனுக்கு ஆட்டு சாணம் மாட்டு சாணம்லாம் கொடுக்கறதில்ல. வீட்டில் கிடைக்கிற காய்கறி கழிவுகள், நம்ம கார்டனில் உதிர்ந்து விழுற இலைகள், கவாத்து பண்ணும்போது கிடைக்கிற கிளைகள், அறுவடை முடிஞ்ச செடிகள் எல்லாத்தையுமே மக்க வச்சு உரமாக தயாரித்து நம்ம செடிகளுக்கு கொடுக்குறேன். எந்த அளவுக்கு காய்களோடு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரிசல்ட் வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது இயற்கை உரங்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் ஏற்படும். புண்ணாக்கு கரைசல் தயாரிக்கிற வீடியோ ஏற்கனவே வெளியிட்டிருந்தாலும் மறுபடியும் நான் வெளியிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.